Hello friends, welcome to Mangani Siragukal. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஹெல்தியான murungai keerai podi எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த பொடி இட்லி தோசையோடு சேர்த்து தொட்டு சாப்பிட்றதுக்கும் சாதத்தோடு சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே சுவையாக இருக்கும். முருங்கைக்கீரையில் நிறைய சத்துக்கள் இருக்குது. மெயினாக நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கக்கூடிய பவர் இந்த முருங்கைக்கீரைக்கு இருக்குது. அது கூட இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. கர்ப்பிணிகளும் குழந்தைகளும் மற்ற எல்லாருமே தாராளமாக வாரத்துக்கு ஒரு முறை இந்த முருங்கைக்கீரை எடுத்துக்கலாம். இன்றைக்கி நம்ம அந்த murungai keerai podi எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம நல்லா ஒரு தாச்சியில் போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். ஸோ வதக்கி எடுக்கும்போது இந்த மாதிரி கொஞ்சம் மொறு மொறுன்னு இருக்கிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ அதே கடாயில் ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். ஸோ கடலைப்பருப்பை ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். கடலைப்பருப்பு பொன்னிறமாக ஆனதும் அதையும் எடுத்து வச்சிடலாம். ஸோ இப்போ அதே குவான்டிட்டியில் ஒரு கப் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். உங்ககிட்ட கருப்பு உளுந்து இருந்துச்சுன்னா நீங்கள் அது கூட எடுத்துக்கலாம். ஸோ உளுந்தும் பொன்னிறமாக ஆனதும் அதையும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் கால் கப் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ துவரம்பருப்பு நல்லா வறுத்ததும் இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி எடுத்திருக்கேன். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்து இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதுவும் நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆனதும் இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூள் சேர்த்து அடுப்பை வந்து சிம்லே வச்சுக்கோங்க எல்லாமே வதக்கும் போது, இல்லைன்னா கருகிரும். இப்போ வந்து ஒரு கடாயில் ஒரு ரெண்டு ட்ராப் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு ஒரு பத்து பன்னெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். காஞ்ச மிளகாய் நல்லா வறுபட்டதும் ஒரு அஞ்சாறு பூண்டு வந்து சேர்த்துருக்கேன். ஸோ பூண்டு சேர்த்துக்கோங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வதக்கி வச்சுருந்தது எல்லாம் நல்லா ஆறவும் ஃபஸ்ட்டு வந்து மிளகாயை ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கலாம் மிக்சியில் போட்டு. அதுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சுருக்க அந்த பருப்பு ஐட்டம் எல்லாம் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட வறுத்து வச்சுருக்க அந்த முருங்கைக்கீரை அதை சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து பூண்டையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பொடிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே சேர்த்து ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. பொதுவாக இட்லி பொடி வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக தான் இருக்கணும். ஸோ அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஸோ ரொம்ப நைஸ் இல்லாமல் கொர கொரப்பான பதத்தோடு அரைச்சிட்டு அதை வந்து ஒரு கண்ணாடி கிளாஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம இது எல்லாமே ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டோம் அப்படிங்கிறதுனால ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ நம்ம வந்து பொடி இட்லி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ கடாய் வச்சுருக்கேன், அதில் நல்லெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக நல்லெண்ணெய் ஆட் பண்ணி பண்ணுங்கள், அப்போ தான் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இது கூடவே கடுகு உளுந்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட நாலு காஞ்ச மிளகாய், கொஞ்சம் போல் கருவேப்பிலை. இது நல்லா ரோஸ்ட் ஆனதும் இட்லிக்கு தேவையான அளவுக்கு பொடி ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி மினி இட்லி தான் ஒரு கப் அளவு எடுத்திருக்கேன். ஸோ நாலு ஸ்பூன் அளவுக்கு பொடி ஆட் பண்ணுறேன். பொடி இட்லி பண்ணுறது இப்படி. இது போக நம்ம நார்மலாக நம்ம இட்லிக்கு வந்து பொடி எப்படி சாப்பிடுவோம், பொடி கொஞ்சம் எடுத்து நல்லெண்ணெய் அதில் மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவோம்ல, அப்படி சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். நான் குழந்தைங்களுக்கு பிடிக்குமோ என்னமோ நினச்சி பண்ணேன். ஸோ அவங்க தான் விரும்பி கேட்டு சாப்பிட்டாங்க. எனக்கு அதுலேயே ஃபுல் சாட்டிஸ்ஃபைட் ஆயிடுச்சு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த முருங்கைக்கீரை இட்லி பொடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சாதத்தோடையும் சேர்ந்து பிசைஞ்சு சாப்பிட்லாம். இட்லி தோசை எல்லாத்துக்கூடையுமே தொட்டுக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ வந்து பொடி போட்டு நல்லா வதக்கிட்டு இது கூட வந்து நம்ம மினி இட்லி செஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, ஸோ அதையும் சேர்த்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்கணும் அப்படின்னா சுட சுட சூப்பரான பொடி இட்லி ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. Thank you.